வணக்கம். இன்றைக்கி பச்சரிசியை வச்சு ஒரு அப்பம் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. எண்ணெயில் மொண்டு ஊற்றி அப்பம் செய்ய போகிறதில்ல, சும்மா எண்ணெய் சட்டியிலேயே ஊற்றுறது தான். ஒரு பேன்லேயோ தோசைக்கல்லையோ ஊற்றி ஊற்றி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ரெண்டு மணி நேரம் பச்சரிசி எடுத்து ஊற போட்டுருவோம். நான் இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற போட்டுட்டேன். இப்போ அந்த பச்சரிசிக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு கால் டம்ளர் தான். அந்த எந்த கிண்ணத்தில் நம்ம அரிசி எடுத்தோமோ, எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு தண்ணி ஊற்றி ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பாலேயே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒன்றே கால் கப்பு வரலும் கூட நீங்கள் வெல்லம் போடலாம். நான் ஒரு முக்கால் கப்புக்கிட்ட போட்டிருக்கேன். இது இன்னும் நல்லா நொறுக்கணும்னா ஒரு கப்புக்கிட்ட வந்துடும். இதில் இப்போ இதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்குவோம். இதை இப்போ கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம், ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். இதில் ஒரே கப் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்காட்டி நம்ம அரிசியை ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ அரைச்ச பச்சரிசி மாவை இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இப்போ இந்த மாவில் இந்த வெள்ளைப்பாகு சூடாக இருக்கணும். சூடோடு இந்த வெள்ளைப்பாகை ஊற்றணும். தண்ணி பாகு தான் இது, வெள்ளைப்பாகா இல்லை. சூடோடு ஊற்றி நல்லா கலந்து விடணும். இப்போ இதை கலந்து விடுவோம். நல்லா இந்த பக்குவத்துக்கு கலந்து விட்டுக்கணும். இதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குவோம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு இப்போ இதோட டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சோண்டு என்ன பண்ணணும், தேங்காவை பல்லு பல்லாக கீறி வச்சுக்கணும். கீறி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் வதக்கி இதில் கொட்டும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சோடாப்பு சில பேர் போடுறதுனாலும் போடுவாங்க. நான் சோடாப்பு போடலை, போடாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி தேங்காவை பொடி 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 பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வாயில் அந்த அப்பத்தோடு சேர்ந்து கடிபடும் போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு எண்ணெய் சட்டில் கொஞ்சமாக நான் நெய் ஊற்றி வதக்கிக்கிறேன். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கினாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நெய்யை ஊற்றி இதில் நல்லா வதக்கிக்குவோம். இதில் விடுவோம். நல்லா வதக்கிட்டு இந்த மாவுல எடுத்து கொட்டி கலந்துருவோம். சட்டியை நல்லா சூடானோடனே ஊற்றிட்டு உடனே சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டா கருகிரும். இது மாதிரி தட்டை போட்டு மூடிட்டு இன்னும் கொஞ்சம் இது மேலே வேணாலும் உங்களுக்கு தேங்காய் தூ தூவுறதுனாலும் தூவிக்கலாம். மூடிட்டு இப்போ வெந்தோடனே பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், எடுக்கவும் சூப்பராக வருது. இப்போ அடுத்ததை ஊற்றிக்குவோம். சும்மா உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சம் நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் எதுவுமே ஊற்றலை. ஊற்றிட்டு மூடி வச்சிரும். ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளார அப்படியே சொல சொல சொலையாக இருக்குது பாருங்கள். அந்த பாகை அப்படியே சூடாக ஊற்றும் போது தான் இது மாதிரி நல்லா உள்ளார சொல சொலையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மொத்தமாக நல்லா ஊற்றுனோம்னா இன்னும் நல்லா சொலையாக இருக்கும். இதே பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. நம்ம இதை எண்ணெயிலெல்லாம் மொண்டு ஊற்ற வேண்டியதில்லை, வேக வைக்கணும்னு இல்லை. இது மாதிரி எண்ணெய் சட்டியில் இப்படி மொண்டு ஊற்றி எடுத்துடலாம். சூப்பராக சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிற பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதை காட்டியும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கிற அப்பம் ரெடி ஆயிடுச்சு. வெறும் பச்சரிசி மட்டும் இருந்தால் போதும் நமக்கு. எப்படி இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வேணுனாலும் உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நட்ஸ் எல்லாம் நறுக்கி போட்டு வதக்கி போட்டு கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான பச்சரிசியை வச்சு செய்கிற ஒரு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.